லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அதாவது மோஸ்ட் ஆஃப் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ சண்டை போடுறியா, இரு உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு வெஞ்சன்ஸாக வந்து வாண்டடாக போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க.
ம், ம்.
எந்த ஒரு குடும்ப வன்முறையாக இருக்கட்டும், வரதட்சணையாக இருக்கட்டும், முதல்ல வந்து ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா உடனே வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. கணவர் மேலேயும் கணவருடைய குடும்பத்தார் மேலேயும், அதாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் போய் என்னை வந்து வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது கார் கேட்குறாங்க.
ம், ம், ம்.
சப்போஸ் அதை வாங்கி கொடுக்கல அப்படின்னா கட்டாய கருக்கலைப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, நாங்கள் தப்பு பண்ணோமா இல்லையான்னு வந்து இவங்க என்கொயரி பண்ணியிருக்கணும். எந்த என்கொயரியும் பண்ணாமல், இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் உடனே எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அதாவது ப்ரிலிமினரி என்கொயரி, முதல் கட்ட விசாரணை நடத்தின பிறகுதான் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து போடணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப கிளியரா கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து ஆண்களுக்கு சாதகமான ஒரு Judgement.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் செரி. varalaraai maariya vazhakugal எனும் தொடரில் இந்திய நீதித்துறையில் திருப்புமுனைகளை ஏற்படுத்திய பல்வேறு வழக்குகளை குறித்து வழக்கறிஞர் Nadhiya அவர்கள் நம்மோடு கலந்துரையாடி வருகிறார். வாருங்கள், அவரை வரவேற்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த நேர்காணலில் எந்த வழக்கு குறித்து பார்க்க போகிறோம்?
இதுல வந்து ஒரு வழக்கு, அது வந்து ஆண்களுக்கு சாதகமான வழக்கு. அதாவது Sonam vs state of Bihar அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் சுப்ரீம் Court ல இந்த Judgement கொடுக்குறாங்க.
ம் ம்
அதாவது இந்த வழக்கு என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகள் அதை பற்றி வழக்கு தான் இது.
ம் ம்
அதாவது சோனம் அதுக்கப்புறம் வந்து இக்ரம் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டே மாசத்துல என்ன பண்ணுறாங்க, சோனம் சோனம் வந்து மனைவி சோனம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது கணவர் மேலேயும் கணவருடைய குடும்பத்தார் மேலேயும், அதாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் போய் என்னை வந்து வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு புகார், அதாவது பெட்டிஷனாக ஃபைல் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஃபைல் பண்ணும்போது ஜட்ஜ் வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து மாமியார் வீட்டில் வந்து மாமியாரோ மற்ற யாருமே வந்து உங்களை கொடுமைப்படுத்தினதுக்கான எந்த ஒரு முந்தாந்திரமும் இல்லை. ஸோ வந்துட்டு மாமியாரை அவங்கள யாருமே சம்மன் அனுப்பி கூப்பிடல. அவங்களோட ஹஸ்பண்டை மட்டும் சம்மன் அனுப்பி வர வைக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வராரு. வந்த பிறகு பேசிட்டு, அதாவது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இனிமே வந்து எந்த ஒரு டார்ச்சரும் எந்த கொடுமையும் அவங்கள பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் மட்டும் பண்ணிட்டு கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
ம்
இப்போ சோனம் போட்ட அந்த பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து சோனம் வந்து அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. அதாவது கணவரோடைய இக்ரமோடையே போயிடுறாங்க.
ம் ம்
போயிட்டு நல்லபடியாக குடும்பம் நடத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, அதாவது டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அது டிஸ்மிஸ் ஆகுது. டூ தௌசண்ட் நைன்டீனில் என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கணவர் மேலே மாமியார், மாமனார், அப்புறம் கணவரோட சகோதர சகோதரிகள் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா, அதாவது வந்து எங்கள் கணவர் வீட்டில் வந்து வரதட்சணை கேட்குறாங்க, அதாவது கார் கேட்குறாங்க, சப்போஸ் அதை வாங்கி கொடுக்கல அப்படின்னா கட்டாய கருக்கலைப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்
அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு எந்த ஒரு முதல் கட்ட விசாரணையும் இல்லாமல் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணிடுறாங்க போலீஸில். இப்போ போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கன் கம்ப்ளைண்ட் வந்து உண்மையா இல்லை பொய்யாங்கிறது வந்து விசாரணை நடத்திட்டு, முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு தான் முதல் தகவல் அறிக்கை போடணும், அதாவது ஒரு சில கேசஸ்க்கு அப்படிங்கிறது நம்ம சட்டத்தில் இருக்குது.
ம் ம்
அப்போ இவங்க அதை பண்ணாமல் உடனே எஃப்ஐஆர் போட்டுறாங்க. இப்போது இந்த மாமியார் அவங்க வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறதுனால ரொம்ப அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது கணவர் வந்து மேலே ஹைகோர்ட்டுக்கு போகலை, மாமியார் அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து இந்த எஃப்ஐஆர் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அப்போ அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆல்ரெடி இவங்க கொடுத்துருந்தாங்க, அது வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு.
ம் ம்
இப்போ வந்து எந்த முதல் தகவல் அறிக்கை உடனே ஃபைல் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு விசாரணையும், அதாவது ப்ரிலிமினரி என்கொயரின்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது மாமியார் தரப்பில் போன கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
ம் ம்
டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஃப்ஐஆர் கரெக்டு தான், இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த கணவர் அப்பயும் கணவர் போகலை, மாமியார் அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சுப்ரீம் Court ல கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
சுப்ரீம் Court ல கேஸ் ஃபைல் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. குற்றவியல் நடு நடுவர் நீதிமன்றத்தில் வந்து இவங்க கொடுத்தாங்க, அது டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க, எந்த தப்புமே பண்ணலை, நாங்கள் தப்பு பண்ணோமா இல்லையான்னு வந்து இவங்க என்கொயரி பண்ணியிருக்கணும், எந்த என்கொயரியும் பண்ணாமல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் உடனே எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட தரப்பு நியாயத்தெல்லாம் வந்து பெட்டிஷனாக போடுறாங்க.
ம் ம்
அப்போ வந்து இதை அனலைஸ் பண்ண ஜட்ஜஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது எந்த ஒரு குடும்ப வன்முறையாக இருக்கட்டும், வரதட்சணையாக இருக்கட்டும், முதல்ல வந்து ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா உடனே வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது.
ம் ம்
அதாவது ப்ரிலிமினரி என்கொயரி, முதல் கட்ட விசாரணை நடத்தின பிறகுதான் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து போடணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது வந்து ஆண்களுக்கு சாதகமான ஒரு Judgement. அதாவது மோஸ்ட் ஆஃப் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ சண்டை போடுறியா, இரு உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு வெஞ்சன்ஸாக வந்து வாண்டடாக போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க.
ம்
அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடக்கூடாது. என்ன நடந்துச்சு, அதாவது குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அந்த ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் என்கொயரி அதை பண்ணிட்டு தான் எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு.
ம் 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 ம்
இது one of the landmark judgement. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த Judgement வருது.
ம் ம் இப்போ பொதுவாக சில வழக்குகளில் தான் இந்த முதற்கட்ட விசாரணைன்னு சொல்கிறீங்க. எந்தெந்த வழக்குகளுக்கெல்லாம் இந்த முதற்கட்ட விசாரணை தேவை?
அதாவது இப்போ ஒரு த்ரீ not two, அதாவது ஒரு கொலை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல வந்து இன்வெஸ்டிகேட் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணிட்டு தான் வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்லாம் கிடையாது.
ம் ம்
உடனே எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கலாம்.
ம்
ஆனால் வந்துட்டு இதை மாதிரி குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள், கமர்ஷியல் டிஸ்பியூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் அதுக்கப்புறம் மெடிக்கல் நெக்லி நெக்லிகன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான கேசஸ்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணணும். அதாவது முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு தான் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்றது இருக்குது. இப்போ ஒரு சில கேசஸ்ல என்னென்னா, நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அந்த ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணுவாங்க. பண்ணிட்டு வந்து அதில் முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னால் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம் ம்
அதை க்ளோஸ் பண்ணாலும் அந்த தகவலை வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தெரிவிக்கணும். ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஏழு நாள் ப்ரிலிமினரி என்கொயரி.
இப்போ சில வழக்குகள்லாம் நீதிமன்றம் தானே சொல்லும் இந்த வழக்கில் முகாந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து காவல்துறையே சொல்லிடலாங்களா?
அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட், இப்போ யார் வேணா போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், சும்மாவே கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் வந்து உண்மையா பொய்யான்னு தெரியணும்ல. இப்போ ஒருத்தர் இருக்காங்கன்னா இவர் என்ன அடிச்சிட்டாரு, இல்லை இவர் வந்து என்ன அசிங்கமான வார்த்தைகளை பேசிட்டாரு, இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே அதை எஃப்ஐஆர் போட்டுறக்கூடாது.
ம் ம்
என்ன நடந்துச்சுன்னு அந்த என்கொயரி பண்ணணும், பண்ணிட்டு தான் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டுட்டா என்னது, அவங்க தப்பே பண்ணாமல் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்ட மாதிரி ஆயிடும்ல. அதனால முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு தான் ஒரு சில கேசஸ்க்கு முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணணும்.
இப்போ முதல்ல கணவன் மேலே சார்ஜ் பண்ணி மனைவி நீதிமன்றம் போகிறாங்க. அப்போ அது நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா தகுந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு தானே சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அந்த வழக்கை. எந்தெந்த ஆதாரங்கள் நீதிமன்றம் ஏற்கும், எந்தெந்த மாதிரியான ஆதாரங்கள்லாம் நீதிமன்றம் ஏற்காது?
இப்போ வந்து சப்போஸ் அவங்க அடித்து துன்புறுத்தி இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், உடனே இவங்க போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஸ்லிப் இருக்கும் இல்லையா, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை அதை ஃபைல் பண்ணலாம். இப்போ வந்து மனசளவில் காயப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ப்ரிலிமினரி என்கொயரி நடக்கும்ல, அந்த நடக்கும்போது அந்த குடும்பத்தில் யா யாருக்கும் யாருக்கும் வந்து சண்டையோ இல்லை பிரச்சனைகளோ அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசும்போதே அவங்களுக்கே தெரிஞ்சிரும் இது நடந்ததா இல்லையான்னு. அப்படி இல்லைன்னா வந்து அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க.
குடும்ப பிரச்சனைகளில் வந்து இந்த மாதிரி தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்.
ம்.
அதில் தெரிஞ்சிடும்.
இப்போ முதற்கட்ட விசாரணை அப்படின்னும் பொழுது இது எங்கே நடக்கும், யாரெல்லாம் இந்த விசாரணை பண்ணுவாங்க, அந்த விசாரணை ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
அதாவது அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்ன்னு இருப்பாங்க, அதில் எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ இருப்பாங்க, அவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க.
ம்
அப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணுறது வந்து பண்ணிட்டு, அதாவது செவன் டேஸ் செவன் டேஸ்ன்னு முதல்ல இருந்தது, இப்போ வந்து பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து ப்ரிலிமினரி என்கொயரி முடிச்சுட்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிடணும்.
இப்போது உண்மையிலேயே அவங்க ஒரு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வராங்க, அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குது, இப்போ பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் கூட முதற்கட்ட விசாரணை நடத்தி கூட எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை அப்படின்னா அவங்க அடுத்த கட்டமாக எங்கே இப்போ முறையிடணும், எந்த நடவடிக்கை எடுக்கணும்?
அதாவது முதல் கட்ட விசாரணை நடத்தி அதில் வந்து அவங்க எதுவும் தவறு பண்ணலை அப்படின்னா அந்த முதல் கட்ட விஸ் விசாரணையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
ம்
அப்போ க்ளோஸ் பண்ணும்போது அந்த க்ளோஸ் பண்ணதை ஒரு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட வந்து தெரிவிக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஜ ஜென்ரல் டைரின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும், அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்
இப்போ முதல் கட்ட விசாரணையில் ஏழு ஏழு நாள்லையோ இல்லை பதினஞ்சு நாள்லையோ விசாரணையை முடிக்க முடியலனாலும் அது என்ன காரணன்றது அந்த டைரியில் இருக்கணும். அது க்ளோஸ் ஆகிடுச்சுனாலும் அந்த டைரியில் இருக்கணும். டே பை டே ப்ராசஸும் அந்த டைரியில் இருக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணல, உண்மையிலேயே அவங்க தவறு பண்ணியிருக்காங்க, ஆனால் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டரே பண்ணலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா அடுத்த கட்டமாக அந்த பாதிக்கப்பட்டவங்க அந்த ஸ்டேஷனை அணுகி கேட்கலாம். சப்போஸ் அவங்க எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இப்போது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸோ இல்லை கமிஷனர் ஆஃப் போலீஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ரெப்ரசன்டேஷன் அனுப்பலாம் அனுப்பலாம் இல்லை நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம். அங்கேயும் போய் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா கன்சர்ன் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போயிட்டு டு ரிஜிஸ்டர் the FIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் நம்ம கொடுக்கலாம். பெட்டிஷன் கொடுத்துட்டு அங்கே வந்து டைரக்ட் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் பண்ணுவாங்க. அங்கேயும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஹைகோர்ட்டுக்கு மேலே வரலாம்.
ம்
இது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம். ப்ரைவேட்டாக, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு கிடையாது, கன்சர்ன் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயும் வந்து ப்ரைவேட்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம் இப்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை நடக்குது, அது அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகுது அப்படின்னா முதற்கட்ட விசாரணை நடக்கும்னு சொல்கிறீங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற அந்த பிரச்சனையினால ஒரு தற்கொலையோ இல்லை கொலையோ நடக்குது, மர்மமான முறையில் மனைவி இறந்து இருக்கிறாங்க அப்படின்னா அதையும் முதற்கட்ட விசாரணை நடத்தி தான் வழக்கு பதியப்படுமா?
அதாவது இப்போ வந்து மனைவியோ கணவனோ வந்து இறந்துட்டாங்க, சப்போஸ் வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து இந்த முதற்கட்ட விசாரணை நடத்திட்டு தான் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்லாம் கிடையாது.
ம்
இப்போ இறந்துட்டாங்கனாலே உடனே எஃப்ஐஆர் போட்டணும். ச சஸ்பெக்டட் டெத்துன்னு சொல்லுவாங்க, சந்தேகத்திற்குரிய மரணம் சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு சப்போஸ் அது தற்கொலையாக இருந்தால் அதுக்கு ஒரு செக்ஷனை போட்டு ஆல்ட்ரு பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்
தற்கொலைக்கு தூண்டினாங்க அப்படின்னா யார் தூண்டினாங்களோ அவங்களுக்கு ஒரு செக்ஷன் போட்டு எஃப்ஐஆரை ஆல்ட்ரு பண்ணி அந்த செக்ஷனை ஆல்ட்ரு பண்ணி மாற்றிடுவாங்க.
ம்
சப்போஸ் கொலை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்பயும் வந்து எஃப்ஐஆர் ஆல்ட்ரு பண்ணி three not two I P C அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆரை ஆல்ட் செக்ஷனை ஆல்ட்ரு பண்ணுவாங்க. பட் ஆனால் எஃப்ஐஆர் வந்து ப்ரிலிமினரி என்கொயரி இல்லாமையே, முதல் கட்ட விசாரணை இல்லாமையே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க.
இல்லற வாழ்க்கையில் ஒரு கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ ஏற்படுற பிரச்சனைகள் அவங்க எப்படி காவல்துறையை அணுகணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் விளக்கம் அளிச்சிருந்தீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.